Kumbam ஜென்மசனி முடிஞ்சிருக்கு, தலையிலேருந்து போயிடுச்சு, இப்போ வாக்கு ஸ்தானத்தில் வந்திருக்கு. வாய் கொஞ்சம் வாக்கு நிதானமாக இருக்கணும். தேவையில்லாமல் நெகட்டிவ் பேசக்கூடாது, தேவையில்லாமல் திட்டக்கூடாது, தேவையில்லாமல் ஆர்கியூ பண்ணக்கூடாது, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஆர்கியூ பண்ணக்கூடாது. பயங்கர டெம்பர் ஆகும். ஏன்னா செகண்ட் ஹவுஸ்னால் என்ன தெரியுமா உங்களுக்கு, நீங்கள் பார்க்கும் போதே எரிச்சல் வரும், நீங்கள் பேசும் போதே கடுக்கடு கடுக்குன்னு யாருன்னா பேசினா உங்களுக்கு தாங்க முடியாத கோவம் வந்துடும். நீங்கள் நீங்கள் வந்து ருசிக்கும் போது இந்த சாப்பாடு வந்து பிடிக்காது. நீங்கள் இருக்கிற இந்த வீடு அமைப்பு, இந்த வீட்டு ஆளுங்க, இதெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சல் வரும். அந்த மாதிரியான நேரம் வந்து மூட் அவுட் பண்ணுவாங்க, எல்லாரும் மூட் அவுட் பண்ணுவாங்க. ஃபேமிலிலையும் சரி, நீங்கள் வசிக்கிற இடம், நீங்கள் சாப்பிட்றது, நீங்கள் வந்து டெய்லி பேசுறது, பழகிறது, நண்பர்கள், உறவுகள் எல்லாம் மூட் அவுட் பண்ணுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் my mentally you have to prepare yourself. Don't expect anything, I don't want anything. அந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி நத்திங்கிற மாதிரி ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா மைண்ட் செட்டை இந்த ட்ரபிளை ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. கும்பம். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ற உணவில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா சனி செகண்ட் ஹவுஸ் இருக்கு இல்லையா, சம்டைம்ஸ் அது வந்து சில பேர் தெரியாமல் ஏதாவது கெட் அவுட் சைட் ஃபுட்டை முடிஞ்சளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். கெட்டு போன சாப்பாடுலாம் ஏதாவது சாப்பிட்ற வாய்ப்பெல்லாம் அந்த சனி கொண்டு வரும். அதே மாதிரி சனி வந்து சம்டைம்ஸ் சாப்பிட்றது உடம்புக்கு ஒத்துக்காமல் அலர்ஜிக் மாதிரி கொண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு ரெகுலர் ப்ராக்டிஸ் என்னவோ அதை பண்ணுங்கள்.